நோக்கிப்பார் என்னை பார், நோக்கிப்பார் என்னை பார், கல்வாரியை நோக்கியே பார், ஜீவரட்சிப்பை பெற்றுக் கொள்வார். மகனே மகளே, மகனே மகளே, மனம் திரும்பி நீ நோக்கியே பார், மனம் திரும்பி நீ நோக்கியே பார்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் ஆதியாகமம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். வெளிச்சம் நல்லது என்று தேவன் கண்டார். வெளிச்சத்தையும் இருளையும் தேவன் வெவ்வேறாக பிரித்தார். நீங்கள் இதன் முக்கியத்துவத்தையும் இதன் ரகசியத்தையும் புரிந்து கொள்ள முடிகிறதா? காரணம், இது மனுஷனுடைய யோசனை அல்ல, தேவனுடைய ஞானமாயிருக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தில் முன்வருகிற காரியத்தை குறித்து மிக தெளிவாய் சொல்லப்பட்டிருக்கும். முதலாவது, எனக்குள்ளாக இருக்கிற இருள். கொரிந்தியருக்கு எழுதின 2ஆம் நிருபம் 4ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். இரண்டாவது, நான் இருளின் பிடியில் இருக்கிறேன். கொலோசியருக்கு எழுதின நிருபம் 1ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். இருளின் அதிகாரத்தினின்று நம்மை விடுதலையாக்கி தமது அன்பின் குமாரனுடைய ராஜ்யத்திற்கு உட்படுத்தினவருமாயிருக்கிற பிதாவை ஸ்தோத்தரிக்கிறோம். மூன்றாவது, என் இருளான கிரியை. யோவான் எழுதின சுவிசேஷம் 3ஆம் அதிகாரம் 19ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். ஒளியானது உலகத்திலே வந்திருந்தும் மனுஷருடைய கிரியைகள் பொல்லாதவைகளாய் இருக்கிறபடியினால் அவர்கள் ஒளியை பார்க்கிலும் இருளை விரும்புகிறதே அந்த ஆக்கினை தீர்ப்புக்கு காரணமாயிருக்கிறது. நான்காவது காரியம், நான் சுயமாக இருளுக்குரியவனாயிருக்கிறேன். எபேசியருக்கு எழுதின நிருபம் 5ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். முற்காலத்தில் நீங்கள் அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள். வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட பயங்கரமான இருளிலே வாழுகிற மனிதர்களுக்காக எது ஒரு யோக்கியமான இடம்? இருளால் நிறைந்திருக்கிற நரகமே. சிலர் சிரித்து கொண்டு இப்படியும் சொல்வார்கள், நரகத்திலே அக்னி இருக்காதா? அப்படி இருந்தால் வெளிச்சம் இருக்குமே. அப்படி அல்ல பிரியமானவர்களே, அந்த அக்னியும் இருளாயிருக்கும். அது எந்த ஒளியும் கொடுக்காது. அங்கே பற்கடிப்பும் கண்ணீரும் இருக்கும். இப்பொழுது கவனமாய் கேளுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே தம்மை குறித்து இப்படி சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன். ஒளியை உண்டாக்கியிருக்கிறவர் அவரே. ஒருவரும் வாசம் பண்ணக்கூடாத ஒளியிலே வாசம் பண்ணுகிறவரும் அவரே. அவர் அந்த பரலோக ராஜ்ய வெளிச்சத்திலிருந்து இருள் நிறைந்த இந்த பூமிக்கு வந்தார். நமக்கு பதிலாக சிலுவையிலே பலியானார். மரித்து மூன்றாம் நாள் ஜீவனோடு எழும்பினார். யாரெல்லாம் அவர் பாதப்படிக்கு போகிறார்களோ, இன்னும் அவர் மேல் விசுவாசம் வைத்து அவரிடத்திற்கு வருகிறவர்கள், அவர் அவர்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிறார். அது எப்படி? அவரை சிலுவையிலே அறைந்தபோது பிரியமானவர்களே, மத்தியானத்தில் 3 மணி நேரம் இருள் சூழ்ந்திருந்தது. அர்த்தம், நம்மளை இருளின் இந்த கொடிய நிலைமையிலிருந்து வெளியிலே எடுக்கும்படி அவர் சுயமாக இருளை அனுபவித்தார். ஆகவே அவரால் தான் நம்மளை சாத்தானின் பிடியிலிருந்து விடுதலை பண்ணி அவருடைய அதிசயமான வெளிச்சத்திலே கொண்டு வருகிறார். அந்த வெளிச்சமான காரியம் நம்மளுடைய ஜீவியத்திலும் வெளிப்பட ஆரம்பிக்கும். இப்படிப்பட்ட தேவன், இப்படிப்பட்ட இரட்சகருக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். ஆமேன்.